வணக்கம். Energy Time நேயர்கள் அனைவருமே மிக சிறப்பா இருப்பீங்க. நம்மளுடைய வாழ்க்கையில வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்குமே தீர்வுகள் முழுமையா இருக்கு. அது எங்க இருக்கு, எப்படி இருக்கு, இந்த மாதிரி கேள்விகளுக்கெல்லாம் இன்னைக்கு நம்ம பதில் காண போறோம். மாஸ்டர், லாஸ்ட் எபிசோட்ல உங்களுடைய அனுபவங்களையும் உங்களை நீங்க கலைகளை கத்துக்கிட்டதை பத்தி வந்து சொல்லியிருந்தீங்க. ஸோ இப்போ என்னுடைய கேள்வி என்னன்னா எக்ஸ்பீரியன்ஸ்.
கண்டிப்பா.
ஸோ எப்பயுமே வந்து நம்ம ஒரு விஷயம் பண்றோம் அப்படின்னா அதுல எக்ஸ்பீரியன்ஸ். அதே மாதிரி ஒரு இம்பார்ட்டன்டான விஷயம் என்னன்னா, ஒரு பெரிய வியாதி இருக்கக்கூடிய ஒரு பர்சனை நம்ம குணப்படுத்திருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய லைஃப்ல நம்ம ஒரு பெரிய அச்சீவ் பண்ண மாதிரி.
கண்டிப்பா.
ஸோ அப்படிப்பட்ட விஷயங்கள் உங்களோட லைஃப்ல நீங்க எப்படி பண்ணிருக்கீங்க, உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை பத்தி ஷேர் பண்ணுங்க.
எனக்கு வந்து இந்த முடுக்கு, இடுப்பு வலி, இந்த டிஸ்க் கொலாப்ஸு இதெல்லாம் பொறுத்த வரைக்கும் பபுள்காம் என்ன தூக்குற மாதிரி சாதாரண விஷயம்தான்.
ம். ஓ
சரிங்களா? நான் எக்ஸ்ட்ராடியா பண்றதை நான் ஒரு ரெண்டு மூணு விஷயத்த உதாரணமா சொல்றேன்.
சொல்லுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா, ஒரு விசேஷத்துக்கு நான் ஒரு கல்யாணத்துக்கு போயிருந்தேன்.
ம்.
அப்போ வந்து நான் மாடிப்படி ஏறி போகும்போது ஒரு வயசானவர் வந்து எழுபத்தி ரெண்டு வயசு அவர் சாப்பிட்டுட்டு கீழே வந்துட்டு இருந்தாரு.
ம்.
நான் மாடிப்படி ஏறத்துக்குள்ள அவர் அன்கான்சியஸ் ஆயிட்டார். கீழே வந்த உடனே அவர் சாப்பிட்டது ஏதோ ஜீரணம் ஆகல.
அச்சச்சோ.
அவர் வந்து கீழே வந்து நான் இப்ப எட்டி பார்க்குறேன், நிறைய கூட்டமா இருந்தது. எதுக்குடா கூட்டமா இருக்குன்னு பார்த்தா அவர் வந்து கிட்டத்தட்ட எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் அவருடைய உயிர் வந்து பிரிகிற நிலைமையில இருக்காரு.
ஓ.
அப்போ வந்து நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, வர்மக்கலையில வந்து பாத்தீங்கன்னா சித்த ரகசியமா திறவுகோல்னு ஒரு விஷயம் இருக்குது. அது வந்து ரொம்ப ரகசியம், காதுல சொல்லக்கூடிய ரகசியம்.
ம்.
அது வந்து எமர்ஜென்சிக்கு மட்டுமே செய்யக்கூடிய வர்ம புள்ளி.
ஓகே.
அந்த வர்ம புள்ளிய நானும் என் மனைவியாரும் சேர்ந்து அவர் கொடுக்கும்போது அவர் வந்து நான் என் கையில தான் வாந்தி எடுத்தாரு. அந்த வர்ம புள்ளி கொடுத்தோன்னா வயிற்றுல இருக்கிறது எல்லாமே புரட்டிட்டு வெளியில வந்துருச்சு.
ஓ. ஓ. ஓ.
அடுத்த ஒரு பத்து செகண்ட்லயே அவர் அன்கான்சியஸா இருந்தவரை நம்ம பத்து செகண்ட்ல வந்து கான்சியஸ் கொண்டு வந்துட்டோம்.
கான்ஷியஸ் கொண்டு வந்துட்டு.
கொண்டு வந்ததுனால அவர் அப்ப வந்து டயர்ட்னஸ் மட்டும் இருந்தது அவருக்கு.
ஓகே.
ஒரு இருபது நிமிஷம் அவர் நான் பக்கத்துல உட்காந்து சில வர்மங்கள் கொடுத்துட்டு, வர்மத்துல பாத்தீங்கன்னா அடங்கல் வர்மங்கள்ட்டு ஒரு இருபத்தி ரெண்டு இருக்குது.
ம். ஓ. ஓகே.
அந்த அடங்கல் வர்மம் பூரா கொடுத்துட்டு ஒரு ரூம்ல சிவனையான ஒரு பத்து நிமிஷம் படுக்க வச்சதுனால ஒரு சின்ன ஒரு எனர்ஜி ட்ரிங்க் நம்ம கொடுத்தோம்.
ம். ம்.
அது அந்த எமர்ஜென்சிக்கு கொடுக்குது. அந்த எமர்ஜென்சி அந்த ட்ரிங்க் கொடுத்ததுனால அவர் உடனே எந்திரிச்சிட்டாரு. எந்திரிச்சு ஒரு இருபது நிமிஷம் படுத்து தூங்கிட்டு அவர் நார்மலா அவர் வீட்டுக்கு போயிட்டாரு. அப்போ வந்து கல்யாணத்துல பாத்தீங்கன்னா ஒரு கல்யாணத்துல அசம்பாவிதம் நடந்தா எவ்வளவு பெரிய விஷயம்ன்றது எல்லாத்துக்குமே தெரியும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அந்த அது நடக்காம நம்ம காப்பாத்துறதுனால அங்க இருக்கிறவங்க பூராமே ஒரு ஆச்சரியமான விஷயமா நம்மள பார்த்தாங்க.
இல்ல, எனக்கே இது ரொம்ப ஆச்சரியமா. செவன்டி எயிட்டி பர்சன்டேஜ் போகக்கூடிய அந்த உயிர் போயிடுச்சு.
ஆமா, எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் போயிடுச்சு. நான் எட்டி பார்க்கும்போது நாக்குல நுர தள்ளிடுச்சு, கிட்டத்தட்ட போற ஸ்டேஜ் தான்.
ஓ. ஓ. ஓகே.
அந்த ஸ்டேஜ்ல நம்ம அந்த வர்ம புள்ளிய, ரகசியமான அந்த வர்ம புள்ளியை கொடுத்து நம்ம அதை காப்பாத்திட்டோம்.
ஓகே. அவர் உயிரை காப்பாத்திருக்கீங்க.
ஒரு காப்ப அது ஒரு எனக்கு ஒரு மனசு திருப்தியான விஷயம்.
ஓகே.
இன்னைக்கு வரைக்கும் அவர் நல்லா தான் இருக்காரு. நான் காப்பாத்தும் போது அவர் எழுபத்தி ரெண்டு வயசு சொன்னாங்க.
நல்லா இருக்கு. ஓகே.
ஒரு ரெண்டு மூணு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வரைக்கும் ஒரு நல்லா நேரில் நான் விசாரிக்கும் போது அவர் ரொம்ப அருமையா நல்லா இருக்கிறாருன்னு நான் கேள்விப்பட்டேன்.
ஓகே. எழுபது ஐந்து எழுபத்தி ஆறு வயசு. ஓ! Okay, okay.
இது வந்து முதல் அனுபவம்.
ஓகே.
ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய டிஸ்பென்சரிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு லேடிஸ்க்கு அவங்களுக்கு ஒரு அறுபத்தி ஏழு வயசு இருக்கும்.
ம்ஹ்ம்.
அவங்களுக்கு நான் நாலு மணிக்கு தான் அப்பாயின்மெண்ட் கொடுத்துருந்தேன்.
ம்ஹ்ம்.
அவங்க பார்த்தாங்கன்னா பன்னெண்டு மணிக்கே வந்துட்டாங்க. அவங்க நேரம் நல்ல நேரமா என்னன்னு தெரியல, பன்னெண்டு மணிக்கு வந்துட்டாங்க.
ம்.
கேட்டேன், அவங்களுக்கு நாலு மணிக்கு தான் அப்பாயின்மெண்ட், எதுக்கு பன்னெண்டு மணிக்கு வந்தீங்கன்ட்டு. சார் ஏதோ தோணுது வந்துட்டேன் அப்படின்னாங்க. அவர் பையன் கூட தான் வந்திருந்தாங்க அந்த லேடி.
ம்.
நான் வந்து உள்ள பேஷண்ட் பார்த்துட்டு இருக்கேன்.
ம்.
இவங்க வந்து என்னுடைய மிஸ்ஸஸ் வந்து வெளியில உட்காந்துட்டு இருக்காங்க.
ம்.
திடீர்னு அன்கான்சியஸ் ஆயிட்டாங்க. அன்கான்சியஸ் இந்த மாதிரி சேர்ல உட்காந்து துப்பு துப்புன்னு கீழே விழுந்துட்டாங்க.
ஓ! ஓ! ஓ!
அப்போ வந்து உடனே என்னை கூப்பிட்டாங்க, வாங்க வாங்க என்னன்னு தெரியல வாங்க அப்படின்ட்டு.
ம்.
நான் வந்து பதட்டப்படாம, என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல யாருமே பதட்டப்படக்கூடாது. ஒரு விஷயம் செய்யும் போது அந்த நேரத்துல ரொம்ப கரெக்டா இருக்கணும்.
ம்.
நம்ம பதட்டப்படாம ஆஹ் அந்த பேஷன்ஸ் உடனே அந்த வர்ம புள்ளியை, முக்கியமான வர்ம புள்ளியை கொடுத்த உடனே அந்த அம்மா அதே மாதிரி ஒரு இருபது செகண்ட்ல விழுப்பு வந்துட்டாங்க.
ம். ஓ!
ஆனா அந்த அம்மா கிட்டத்தட்ட இறந்த ஸ்டிச் தான். அவங்க வந்து மோஷன் போயிட்டாங்க, யூரின் போயிட்டாங்க. ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா மோஷன் யூரின் கடைசியா வந்துரும், தனியா வந்துரும்.
ஓ! மோஷன் யூரின் தனியால் வந்துரும். ஆமா.
அது நம்ம இடத்துலயே அந்த மாதிரி ஆயிடுச்சு.
ஓ!
அந்த அம்மா எந்திரிச்சு எனக்கு என்ன நடந்ததுன்னு கேக்குறாங்க. உனக்கு ஒண்ணும் நடக்கலாமா, நல்லாதான் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தி ஒரு பத்து நிமிஷம் அவங்களுடைய வர்ம புள்ளிகளை நான் கொடுத்துட்டு அந்த அம்மாவை ரெடி பண்ணி வீட்டுக்கு அனுப்பிட்டு நாளைக்கு வாங்கன்னு சொன்னேன்.
ஓ! ஆ. ஓகே. ஆ.
நாளைக்கு வந்தாங்க. முழுசா வர்ம புள்ளி கொடுத்து அந்த அம்மாவை ரெடி பண்ணியாச்சு.
ஓ!
இன்னைக்கு வரைக்கும் அந்த அம்மா நல்லா தான் இருக்கு. நாங்க பண்ணும்போது இந்த கேஸ் ரொம்ப இது.
ஃபர்ஸ்ட் கேஸ விட இந்த கேஸ் வந்து ஆ.
என் இடத்துல நடந்ததுனால அது எனக்கு ஃபர்ஸ்ட் இது என் இடத்துல அது ஃபர்ஸ்ட்.
அனுபவம். எஸ்.
அது வந்து எனக்கு வந்து அப்ப கூட நான் பதட்டப்படல.
ம்.
நமக்கு சித்தர்கள் வழி இருக்கிறாங்க, நம்ம சித்தர்கள் வழியில் நம்ம செய்யும் போது இது எனக்கு தெரியும், இது நஞ்சா இது காப்பாத்தல எனக்கு முழு நம்பிக்கை இருந்ததுனால அதை செஞ்சு என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல அதை நம்ம காப்பாத்துறோம். இது ரெண்டாவது.
வந்துட்டீங்க. ஓகே.
மூணாவது பாத்தீங்கன்னா இதோட ரொம்ப கிரிட்டிக்கலான இது.
ம்.
நான் வந்து ரோட்ல போயிட்டு இருக்கும்போது ஒரு கூட்டமா ஒரு இடத்துல பார்த்தேன்.
ம்.
என்ன கூட்டமா இருக்கு, ஒரு ஆக்சிடென்ட் போல இருக்குன்னு சொல்லி எட்டி பார்த்தேன்.
ஓ!
ஆனா ஆக்சிடென்ட் கிடையாது.
ம்.
ஒரு வாலிபர் தான். அவர் நைட்டு பூரா வந்து ஆல்கஹால் அடிச்சுட்டு காலையில ஒரு பதினோரு மணி டைம்ல ரோட்ல ரத்த வாந்தி எடுத்து சேரும் சகதியுமா புடந்து அப்படியே படுத்துட்டு இருந்தாங்க.
ஓ! ஓ!
எல்லாரும் வேடிக்கை பார்த்துட்டு தான் இருந்தாங்க.
ஆ.
நான் பார்த்துட்டு ஏன் இவரு என்னன்னு கேட்டேன். இந்த மாதிரி ரத்தம் கீழே வண்டியில வந்து தானா விழுந்து ரத்த வாந்தி எடுத்து படுத்துட்டு இருக்காருங்க அப்படின்னாங்க.
ஐயோ! ம்.
ரத்த வாந்தி எடுத்தா கண்டிப்பா காப்பாற்ற முடியாது, அதிகபட்சம் ஒரு வருஷம் தான் உயிர் வாழ முடியும்.
ம். ம்.
அந்த இடத்துலயும் அந்த அசிங்கத்தை பார்க்காம அவர் உடம்பு பூரா சேறு ரத்தம், அதை பார்த்தாலும் யாரும் தொடவே மாட்டாங்க, சுத்தி வேடிக்கை தான் பார்த்துட்டு இருந்தாங்க.
ம். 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 கண்டிப்பா.
அந்த மாதிரி நேரத்துல ஒரு ரெண்டு பேரை கூப்பிட்டு உட்கார வச்சு ரெண்டு குடம் பக்கத்துல இருக்கிற தண்ணி முண்டு ஊத்தி சில வர்மங்கள் பத்து நிமிஷம் கொடுத்துட்டு, நானும் அவசரமா பிஸியா போயிட்டு இருக்கேன்.
ம். ம். ம்.
கொடுத்துட்டு நான் எந்த ஒரு எது பலனும் எதிர்பார்க்கல.
ம்.
அவர் ஓரமா உட்கார வச்சுட்டு நான் போயிட்டேன்.
கெளம்பிட்டீங்க. ஓ!
சரிங்களா? அப்புறமேட்டு அரை மணி நேரம் கழிச்சு அந்த பக்கம் வரும்போது அங்க இருக்கிறவங்க கேட்டேன், அன்னைக்கு நம்ம பண்ணிட்டு போனேன் அவர் என்ன ஆச்சுன்ட்டு.
ம். ம்.
அவர் பத்து நிமிஷத்துல எந்திரிச்சு போயிட்டாருங்க அப்படின்னு.
அவர் பாட்டு கிளம்பிட்டாரோ?
ஆமா, யாருன்னு தெரியாது எனக்கு. ரோட்ல போறவங்கள என்னால முடிஞ்ச உதவியை அன்னைக்கு நான் செஞ்சுட்டு போனேன்.
ம். நீங்க பண்ணிருக்கீங்க.
இந்த மாதிரி மூணு விஷயம் வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன்.
இல்ல உயிருக்கா?
பல விஷயங்கள் நான் இந்த மாதிரி பண்ணது உண்டு. எல்லாமே வீடியோல சொல்ல முடியாது.
கண்டிப்பா.
இது ஒரு மூணு விஷயம் ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன்.
இல்ல இது இதுவே வந்து ரொம்ப முழுமையா இருக்கு.
ஆமா.
அது வர்ம கலைனா என்னங்கிறதுக்கான ஒரு முழுமையான ஒரு கருத்து. ஏன்னா உயிர் போன, உயிர் பிரிந்த நிலையில வந்து இருக்கக்கூடிய நபர்களை காப்பாத்துறது பெரிய விஷயம்.
இன்னொரு விஷயமும் சொல்றேன். வர்மக்கலையில வந்து பாத்தீங்கன்னா உயிர் பிரிஞ்சு அரை மணி நேரம் கழிச்சு நம்ம வர்மத்தை செய்யும் போதும் காப்பாத்திரலாம்.
ஆ. ஆஹா.
ஆனா அந்த விஷயத்த நம்ம செய்யக்கூடாது.
ஓ.
சித்தர்கள் பாவத்துக்கு ஆளாயிடும். சரிங்களா?
ஓ.
உயிர் போயிட்டா அது கடவுள்கிட்ட போய் சேர்ந்துருது.
ம்ஹும்.
அந்த உயிரை நம்ம மீண்டும் திருப்பி எடுத்துட்டு வரக்கூடாது. அதுக்கான வழிகள் இருக்கு, சொல்லி தருவோம். அதை செய்யக்கூடாது. உயிர் போற நேரத்துல மட்டும்தான் அதை செய்யணும். அந்த மாதிரி ஒரு கலை இது.
ஓ. ம்ஹும்.
சித்தர்கள் பாவத்துக்கு நம்ம ஆளாகணும். சரிங்களா?
ஓகே. இந்த கலை அப்படிங்கிறது வந்து இவ்வளவு ஒரு ஆத்மார்த்தமா அது நமக்கு நடந்த ஒரு காரணத்தினாலதான் இன்னைக்கு அவங்க கத்துக்கிட்டு நிறைய விஷயங்கள். சோ இது ஒரு உதவியாவும் அவர் வந்து பண்ணிட்டு இருக்காரு. கண்டிப்பா இந்த கலையை நம்ம வீட்டுல இருக்கிற ஒரு நபராவது கத்து வச்சுட்டோம்னா நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய குழந்தைகள், பெரியவங்க யாருக்கு எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் கியூர் பண்ண முடியும். சோ இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மையான ஒரு விஷயம். சோ இந்த விஷயத்தை இன்னும் தொடர்ந்து நம்மளுடைய சேனல்ல நிறைய நிறைய நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க.
Energy Times varmakalai practical பயிற்சி மற்றும் சிகிச்சை முறைகள் கற்றுத்தரப்படும். வர்மக்கலையை முழுமையான பாடமாக எங்களால் கற்றுக் கொடுக்கப்படும். நூற்றி எண்பத்தி இரண்டு வர்ம புள்ளிகளுக்கும் ஏழு நிலைகளில் முழுமையான பயிற்சி அளிக்கின்றோம். ஆண் பெண் இருபாலருக்கும் வர்மக்கலை வாயிலாக சிகிச்சை அளிக்கின்றோம். நோய்களுக்கான பிராக்டிக்கல் முறை கற்பிக்கப்படுகிறது. சிறந்த முறையில் தியான பயிற்சி அளிக்கப்படுகிறது. சீன தீபத்திய முறைப்படி வர்மக்கலை பயிற்சி அளிக்கப்படும். தனிப்பட்ட முறையிலும் பயிற்சிகள் வழங்கப்படுகிறது. மருத்துவம் சார்ந்த பயிற்சிகளில் மட்டுமே நாங்கள் பயிற்சி அளிக்கின்றோம். தலை முதல் பாதம் வரை அனைத்து நோய்களுக்கும் பயிற்சியின் மூலம் நிரந்தர தீர்வு காணப்படும். வர்மக்கலையில் அனுபவம் திறமையும் உள்ள நிபுணர்களால் பாரம்பரிய மருத்துவ முறைப்படி வீட்டுக்கு ஒருவர் வர்மக்கலையை கற்றுக்கொள்ளலாம். பயிற்சி முடிந்த பின் சான்றிதழ் வழங்கப்படும். அறிவோம், தெரிவோம், நலம் பெறுவோம். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி Energy Times, Ponnammapet, Salem. Call nine double four three double five nine zero eight one. நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகளும் உண்டு.